விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? வளமாகவும் நலமாகவும் விருச்சிக ராசி எப்பவும் இருக்குன்னு சொல்லி உங்களுடைய அதிபதி செவ்வாய்க்கு உரிய தெய்வமான முருகப்பெருமானை வணங்கி இந்த வீடியோ பதிவு தொடங்கலாம். ஓம் நமோ பகவதே சரவணபவாய சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சகலபூத கணசேவிதாய அசுரகுல நாசனாய ஆகர்ஷய ஆகர்ஷய பந்தய பந்தயமாம் ரக்ஷ ரக்ஷ ஓம் சகலஜ்வர நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவணபவாய ஓம் சௌம் ஸ்ரீம் அனுகிரகம் குரு குரு. என்னம்மா நீ பாட்டுக்கு என்னென்னமோ சொல்ற, என்னம்மா சொன்ன? முருகப்பெருமானே, இந்த ஸ்லோகத்தை நான் சொல்வதன் காரணமா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பரிபூர்ண அருள் தந்துடப்பா முருகா அப்படின்னு வேணுங்க. இன்னும் தெளிவா சொல்லட்டுமா? இவர் இப்படிதான் சொல்லி வணங்கணுமா அப்படின்னா வேணாம். ஓம் சரவண பவ இப்படி சொன்னீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு அந்த முருகப்பெருமான் பாதுகாப்பும் அருளும் கொடுப்பார். ஓம் சண்முகாய நமக இந்த மந்திரத்தை சொன்னா ஆன்மீக வளர்ச்சியும் ஞானமும் கொடுப்பார். இதுவே ஓம் முருகனே நமக அப்படின்னு சொன்னீங்கன்னா அனைத்து நலன்களும் செல்வ வளமும் கொடுப்பார். அடுத்ததா வேலவா வேலவா இதை சொன்னீங்க அப்படின்னா வெற்றியை கொடுப்பார். அடுத்ததா ஓம் குமாராய நமக இதை சொன்னீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பார். அடுத்ததா ஓம் கந்தாய நமக இதை சொன்னீங்கன்னா வலிமையும் உற்சாகத்தையும் கொடுப்பார். அடுத்து ஓம் சுப்பிரமணியாய நமக அப்படி சொன்னீங்கன்னா உங்களுடைய தடைகள் எல்லாமே விலகும். அடுத்து ஓம் வேலாயுதாய நமக இதை சொன்னீங்கன்னா நல்ல வேகத்தையும் வளர்ச்சியும் கொடுப்பார். அடுத்து ஓம் சுவாமிநாதாய நமக இதை சொன்னீங்க அப்படின்னா முருகப்பெருமான் கருணையும் ஆசியும் கொடுப்பார். இதை தொடர்ந்து ஓம் சரவண பவ ஸ்ரீ முருகனே நமக இதை சொன்னீங்கன்னா அளவில்லாத பாதுகாப்பும் அருளும் கொடுப்பார். புரியுதுங்களா? ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு வேல்யூ இருக்கு. அம்மா இதெல்லாம் சொல்றதுக்கு எனக்கு தெரியாதுமா, சிம்பிளா ஏதாவது சொல்லு. முருகா மூன்றெழுத்து மந்திர சொல், இது சொன்னாலே போதும். எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்ய வரைமுறைகள் இருக்கு, எல்லாமே இருக்குங்க. ஆனா முருகப்பெருமான வழிபாடு செய்யறதுக்கு மட்டும் உங்ககிட்ட எந்த ஒரு கண்டிஷனும் அவர் வைக்கல. புரியுதுங்களா? விரதம் இருக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், எதுவும் எனக்கு தேவையில்லை. இந்த கலியுகத்துல யார் ஒருத்தங்க முழு மனதோட உண்மையான பக்தியோட முருகப்பெருமான் கிட்ட உங்களை கொடுத்து சரணடைகிறீங்களோ, உங்க மனசை வந்துட்டு முழுக்க முழுக்க முருகப்பெருமான் கிட்ட ஒப்படைக்கிறீங்களோ, உங்களுக்கு எல்லா விதங்களையும் ஓடி வந்து துணை நிற்பார். வேலோட வருவார், மயில் மீது வருவார். புரியுதுங்களா?
எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்யறப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தாங்க ஒரு மாதிரி தெம்பு வரும். ஆனா முருகா அப்படின்ற வார்த்தையை சொன்னாலே அந்த நிமிஷமே உங்களுக்குள்ள ஒரு உற்சாகம் பிறக்கும். குறிப்பா பாசிட்டிவ் எனர்ஜி அப்படியே வரும். எத்தனையோ முருகப்பெருமானுடைய பாடலை கேட்கிறப்போ உற்சாகம் பெருக்கெடுக்க தான் செய்யும். கவலைகளை போக்கக்கூடிய இந்த கருணை மூர்த்தியை பத்தி பேசிட்டு அவரை பத்தி பாடாம இந்த வீடியோ பத்தி கட்டாயம் என்னால் தொடங்க முடியாது. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே முருகா, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். அப்படியே மனசும் உடம்பும் சிலிர்த்து போகுதுங்க. முருகப்பெருமானுடைய அந்த புகழை பாடுறப்போ அவ்வளோ உற்சாகம் பெருக்கெடுக்குது. என்ன பிரச்சனாலும் பரவாயில்லப்பா, அந்த முருகனை வழிபாடு செய்யுங்க, எல்லாமே விலகி போகும். இதுல விருச்சிக ராசிக்காரங்க கொடுத்து வச்சவங்க. ஏன்னா உங்களுடைய ராசியான தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமான் தான். விருச்சிக ராசிங்க இப்போ சொல்றேங்க கேட்டுக்கோங்க, யார் ஒருத்தவங்களும் கஷ்டம் நஷ்டம் நிக்காதீங்க, யாரையும் எதிர்பார்த்து நிக்காதீங்க. உங்களை ஆயிரம் பேர் ஆயிரம் குறைகள் சொல்லட்டும், எவ்வளவு வேணா தூத்தட்டும், போயிருங்க முருகப்பெருமான் கிட்ட. மலையேறி போவீங்களோ இல்ல இன்னும் கீழே இறங்கி திருச்செந்தூர் போவீங்களோ, எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வமா ஏதாவது ஒரு முருகனை வந்து கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அடிக்கடி அவர் போய் பார்த்துக்கிட்டு வாங்க. இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை அடுத்த பத்து நாட்கள் கூட உங்களை விட்டு விலகி போகும். புரியுதுங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி தான் தலைப்பை பார்த்திருப்பீங்க. மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள விருச்சிக ராசிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரும் பிரச்சனைகளா இருக்கக்கூடிய எட்டு பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. நூறு சதவீதம் ரகசிய பதிவுங்க விருச்சிக ராசிக்காரங்களை. உங்களை பத்தின சில சூட்சமங்களும் இதுல அடங்கியிருக்கு. புரியுதுங்களா? எல்லாமே மாறப்போகுது. விருச்சிகத்திற்கு ஒரு வெளிச்சமான பாதை தென்பட போகுது. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த வெளிச்சமான பாதை தான் உங்களுக்கு நிரந்தரமான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க போகுது. அப்ப எல்லாமே எனக்கு நல்லதாவே நடக்குமாமா? கட்டாயம் நடக்கும். அதுல ஒரு சில விஷயங்கள்ல நீங்க கவனமாவும் இருக்கணும். சாதகமும் இருக்கு, கவனமா இருக்கக்கூடிய இடங்களும் இருக்கு. அதையும் தெரிஞ்சுக்கோங்க, கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்ப அது என்ன ஏதுங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில கோடான கோடி பேர் பிறந்திருப்பீங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதாவது ஒரு பேர்ல ஏதாவது ஒரு ஊர்ல வாழ்ந்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எப்படி நான் பலன் சொல்ல முடியும்? சொல்ல முடியுங்க. விருச்சிக ராசி, விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுசம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். உங்களுடைய ராசியில கிரக நிலையை வச்சு நாங்க பொது பலன்களை கணிக்க முடியுங்க. அப்படி பாக்குறப்போ நவ கிரகங்கள்ல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க, சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானும் கூட்டணியில உட்கார்ந்திருக்காங்க. இந்த நிலை விருச்சிக ராசிக்கு சாதகமா பாதகமா? அடுத்து பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானும் உச்சபட்ச வாழ்க்கை நிலையை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானும் கொஞ்சம் பயமுறுத்தக்கூடிய ராகு பகவானும் இவங்க மூன்று பேரோட கூட்டணி விருச்சிக ராசிக்கு சாதகமா பாதகமா? அடுத்து கலத்தரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகம் குரு பகவான். அடுத்து அஷ்டமஸ்தானத்துல உங்களுடைய அதிபதி செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்காரு, வக்ரகதியில வலம் வராரு. இதுதான் முக்கியமான விஷயம். அடுத்து லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானுடைய தம்பின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாம்பு கிரகமான கேது பகவான் உட்கார்ந்துகிட்டு வலம் வராங்க. இதை பொறுத்து எட்டு பிரச்சனைல மொத பிரச்சனை பா விருச்சிக ராசிக்காரங்க பண விஷயத்துல ஜீரோங்க. என்னம்மா சொல்ற, அப்ப நாங்க சம்பாதிக்கிறதுன்னு சொல்ல வரியா? யாருக்கும் நாங்க செலவு பண்றதுன்னு சொல்ல வரியா? அப்படி இல்லவே இல்லைங்க. எல்லாருக்குமே பணத்தை வந்து பத்தினாக்கா கணக்கு பார்க்காம செலவு செல்ல விருச்சிக ராசிக்காரங்க முதலிடம் தானா, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா யாருக்கு செலவு பண்ணணும், பணத்தை எப்படி சேமிக்கணும், யாரை வந்து பண விஷயத்துல நம்பணும் நம்ப கூடாதுங்கிறதுல விருச்சிக ராசி ஜீரோங்க. இதை தான் நான் சொன்னேன், தப்பா எடுத்துக்காதீங்க. சோ அப்படி பணம் பிரச்சனையே பெரும் பிரச்சனையா இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல குறிப்பா அந்த மார்ச் முப்பத்தி ஒண்ணாம் தேதிக்குள்ள பண பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. உங்களுக்கு வர வேண்டிய பணம், அதுவும் நிலுவையில இருக்கக்கூடிய பணம் உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. இதுவே வந்து விருச்சிக ராசிக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். மொத விஷயம். ரெண்டாவது விஷயம், வெளியூருக்கு போகலான்னு ரொம்ப முயற்சி பண்ணுவீங்க. வெளிநாட்டுக்கு போகலான்னு கூட முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த வெளியூர் பயணங்கள் செல்ல இந்த நேரம் தகுதியான நேரம். ஓகேங்களா? இல்ல வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம், வெளிநாட்டு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, அதுவும் உங்களுக்கு சாதகமா முடியும். சோ ரெண்டாவது உங்களுக்கு சாதகம். அடுத்ததா குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தந்தையால இது வரைக்கும் விருச்சிக ராசிகருக்கு ஒரு துளி அளவு கூட பலன் இருந்திருக்காது. ஓகேங்களா? அப்படி தந்தையால எந்த ஒரு உதவியும் பெறாத உங்களுக்கு இந்த காலகட்டத்துல தந்தையின் மூலம் நன்மைகள் உண்டாக போகுது. உங்களுடைய நல்லது கெட்டதுக்கு அவர் உங்களுக்கு துணை நிற்பார். சோ மூன்றாவது விஷயமும் விருச்சிக ராசிக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்தது நான்காவது விஷயம், விருச்சிகமே வந்து வெறுத்து போன விஷயம், எதை செஞ்சாலும் சரி தெளிவா முடிவெடுக்க முடியாது. எந்த காரியத்தை செஞ்சாலும் சரி அதை வந்து கடைசி வரைக்கும் ஒரே மனநிலையில இருந்து செஞ்சு முடிச்சிருக்க முடியாது. இப்போ அந்த தெளிவு இருக்க போகுது. எடுத்த காரியங்களை நீங்க நினைச்ச மாதிரியே செஞ்சு முடிச்சுக்க போறீங்க, அதுவும் சாதகமா. அடுத்த ஐந்தாவது விஷயம், விருச்சிக ராசிக்கு மெயின் பிரச்சனையே மனசுதாங்க. ஏதாவது ஒரு குழப்பம் வந்துகிட்டே இருக்கும், வீணா கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்படி மனசுல இருந்து வந்த வீண் கவலைகள் நீங்குது.
தெளிவான சிந்தனையோட இருக்க போறீங்க. அடுத்தது ஆறாவது விஷயம், விருச்சிக ராசிக்காரங்க இந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டமா எதை மூவ் பண்ணாலும் சரி, அந்த காரியம் நடக்கவே நடக்காது. நீங்களும் என்னென்னவோ பண்ணி பார்த்திருப்பீங்க. அப்படி தடைப்பட்ட அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்ல இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்க போகுது. அரசாங்க காரியங்கள் அனுகூலமா விருச்சிக ராசிக்கு சாதகமா முடிய போகுது. சிறப்பு இல்லைங்களா? அடுத்தது ஏழாவது விஷயங்க, வியாபாரம் பாக்குறீங்க, தொழில் பண்றீங்க, இல்ல ஏதாவது ஒரு துறைகள்ல இருக்கீங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் அதுல இந்த கூட்டாளி இருப்பாங்க இல்லையா, சக வியாபாரிகள் இருப்பாங்க இல்லையா, சக தொழிலாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களால பிரச்சனை மட்டுமே பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு இனி அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அவர்கள் மூலம் உங்களுக்கு லாபம் உண்டு. வியாபாரத்துல தொழில்ல கொடி கட்டி பறக்க போறீங்க. அடுத்து எட்டாவது விஷயம், எல்லாத்துக்கும் மேல பண விஷயம்தான். முதல்ல சொன்னதையும் தாண்டி தொழில் பண்றதுக்கு, வியாபாரம் பார்க்கறதுக்கு, வேலையில கூலி வேலை செய்தாலும் சரிங்க, நமக்கு வருமானம் வேணும் இல்லையா? அது நிரந்தரமான வருமானம் இல்லாம விருச்சிக ராசிலாம் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? அந்த பிரச்சனை தீருதுங்க. வியாபாரத்திற்கு தேவையான நிதி உதவி கிடைக்கும். இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்க நீ எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே எளிமையா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. இனி வந்து விருச்சிகம் ஒரு விஷயத்தை எடுக்குது அப்படின்னாக்கா அது ஈஸியா செஞ்சு முடிச்சுப்பீங்க. மத்தவங்களாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு முத்திரை குத்தி வச்சிருப்பாங்க. இந்த ஆளா, அட இந்த பொண்ணா, இது செய்யாதுப்பா, இது என்ன சும்மா சிம்பிளான வேலையை கூட ரொம்ப கடினமா வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க கடினமா நினைக்கக்கூடிய வேலையை கூட இனி வந்து சாதாரணமா செய்ய போறீங்க. அதே மாதிரி டெம்பரவரி ஜாப், நிரந்தரம் இல்லாத வேலையில இருந்தவங்க நிரந்தர பதவிகளை பெற போறீங்க. பொறுப்புகள் கிடைக்க போகுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை உண்டாக போகுது. எந்த ஒரு விஷயத்திலுமே உங்களுக்கு தெளிவான சிந்தனை கிடைக்க போகுது. அதே மாதிரி குழந்தைகள் பத்தின கவலைகள் மறைய போகுது. உறவுக்காரர்கள் மூலம் கூட உங்களுக்கு நன்மைகள் உண்டாக போகுது. இது விருச்சிக ராசிக்கு அதிசயமான விஷயம்தான். ஏன்னா உறவுக்காரங்க தான் பெரிய பிரச்சனையே. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் காரிய தடைகள் விலகுது. நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வரப்போகுது. கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா ஓய்வு இல்லாம உழைக்க நேருங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேலிடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. சாதகமான நாட்கள் தான் இருந்தாலும் மேலிடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள் கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுல கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கோங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நீ எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். விளையாட்டுகள்லயுமே ஈடுபாடு அதிகமாகும். இன்னும் தெளிவா சொன்னா சாதகமா இருக்க போகுதுங்க ஒவ்வொரு நாளும். தொழில் தொடர்பான பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். வேலை இல்லாதவங்களுக்கு நீங்க விரும்பிய வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலை பார்த்துட்டீங்களா, விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். தொழிலதிபராக இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அதே மாதிரி உங்க அன்புக்கு உரியவங்க கிட்ட நேரத்தை செலவு செய்ய போறீங்க. இதுவே தேர்வுகளுக்கு தயாராகுறீங்க, அரசாங்க தேர்வோ இல்ல காலேஜ் எக்ஸாமோ இல்ல ஸ்கூல் எக்ஸாமோ, அதுல வெற்றி அடைய போறீங்க. நல்ல செய்திகள் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் முயற்சியின் காரணமா கிடைக்கும். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சீரா இருக்கும். இன்னும் ஒரு படி மேல கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? போர்க்குணம் கொண்ட பூமிக்காரகனான செவ்வாயை அதிபதியை கொண்ட விருச்சிக ராசி. உங்க ராசியில சூரிய பகவான் நான்காம் இடத்துல உட்கார்ந்திருக்காரு. இதனால வியாபாரத்துல சாதிக்க போறீங்க. மத்தவங்களுக்கே தெரியாத சில வியூகங்களை அமைச்சு மத்தவங்க பொறாமப்படக்கூடிய அளவுக்கு தொழிலை நடத்த போறீங்க. இதை தொடர்ந்து சந்திர பகவான் உங்களுடைய தொழிலுக்கு உதவிகரமா இருப்பாங்க. சூப்பருங்க. சூரியனும் சந்திரனும் உங்களுக்கு சாதகம். அடுத்து செவ்வாய் பகவான் உங்களுடைய அதிபதி எட்டாம் இடத்துல இருக்காரு. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க, ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இதை தொடர்ந்து புதன் பகவான் பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் இடத்துல இருக்காரு. ஏக்கத்தோடு இருந்தவங்களுக்கு மக்கள் பேரு கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் கைகூடி வரும். போட்டி பந்தயங்கள்ல கூட அமோகமான வெற்றி கிடைக்கும். செம. அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டுல இருக்காரு. தள்ளி போன திருமணம் கூட இப்ப சிறப்பா நடக்கும். பொருளாதாரத்துல அபிவிருத்தி உண்டாகும். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்காரு. ரொம்ப நம்பிக்கையோட ஒரு விஷயத்த செய்வீங்க. அதுல ஏமாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னம்மா பண்றது அப்போ? எல்லாமே சாதகம்னு சொல்ல இந்த சுக்கிர பகவான் கவுக்குறாரு. அப்ப என்ன பண்ணணும்னாக்க, எந்த செயலை நம்ம செஞ்சாலும் சரி, நம்முடைய செயல்பாடவே ஒண்ணுக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி யாரையாவது நம்பி ஒண்ணு ஒப்படைக்கிறோம் அப்படின்னாக்க அது பண்ணக்கூடாது. நேரடியா நம்மளே செய்யணும், யாரையும் நம்பக்கூடாது. அடுத்து சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நான்காம் வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. விரோதிகள்லாம் வீழ்ந்து போவாங்க. வியாபாரம் வெற்றிகரமா இருக்கும். சூப்பருங்க. சனீஸ்வர பகவானுடைய சாதகம் உங்களுக்கு வெற்றி. அடுத்து ராகு பகவான் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்காரு. ஆடல் பாடல் கேளிக்கை அப்படின்ற நிகழ்ச்சிகள்லாம் மனம் ஈடுபடும். சந்தோஷமா வச்சுக்கிறார் உங்களை ராகு பகவான். அடுத்து கேது பகவான் பதினோராம் வீட்டுல இருக்காரு. உறவுக்காரங்கள பண செலவு அதிகமாகும். கொஞ்சம் கோர்ட்டு கேஸ் வழக்குல தொல்லை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராகு சாதகம் தான், கேது கொஞ்சம் உங்களை சோதிக்கிறாரு. சோ இவங்களை சரி கட்டினாக்க ஒவ்வொரு வியாழக்கிழமையும் துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய இவங்களை சரி கட்டிடலாம். மத்தபடி மோஸ்ட் ஆஃப் the எல்லா கிரகமும் சொல்ல போனாக்க நவகிரகங்களே விருச்சிக ராசிக்கு சாதகமா இருக்கு. அப்புறம் எப்படிங்க உங்களுக்கு நல்லது நடக்காம போகும்? அதிர்ஷ்ட காத்து வீச விருச்சிக ராசிகளுடைய வாழ்க்கை நிலை சந்தோஷமாக மாற பாட்டே பாடலாம். சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுத்துருக்கும். கேட்கவே நல்லா இருக்குமா? அது நடக்கதாங்க போகுது. அது இன்னும் சிறப்பா இருக்க போகுது. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம். குரு பகவானை பொறுத்தவரைக்கும் ராசியை பார்க்கிறார். அந்தஸ்து உயரும், போராட்ட நிலை மாறுது, வருமானம் அதிகமாகுது, எடுத்த வேலை வெற்றிகரமா முடியும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமைகளை கவனமாக செயல்படுவது நல்லது. ஸோ அந்த வெள்ளிக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு போய் அம்மன் பெயர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி அம்மன் ஆலயத்துக்கு போறப்போ வாசனை நிறைந்த மல்லிகை மலர்களை வாங்கிட்டு போகணும். மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு போகணும். அதுக்கு மேல பூஜை பொருட்கள் வாங்கிட்டு போறது உங்களோட விருப்பம். ஆனா கட்டாயம் இதை வந்து வாங்கிட்டு போய் கொடுங்க. அடுத்து அனுசம் நட்சத்திரம். சனி பகவான், குரு பகவான் இவங்களுடைய பார்வைங்கிறது உங்களோட உடல்நிலையை சீராக வைக்குது. மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு வெளிப்பட போகுது. மேலும் தைரியமாக செயல்பட்டு நினைச்சதை நடத்தி முடிச்சுப்பீங்க. அடுத்த கேட்டை நட்சத்திரம். செவ்வாய், சுக்கிரன், புதன் வக்ரகதியில இருக்காங்க. அனைத்து வேலையுமே கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் செய்யணும். இதை தாண்டி எல்லாமே உங்களுக்கு சாதகம் தாங்க. ஏன்னா உங்களுடைய அதிபதி உங்களை பாதுகாத்து நிக்கிறார். தடைப்பட்டிருந்த வேலை நடக்கும். பல நாள் கனவுகள் நனவாக போகுது. எதிர்பார்த்த வருமானம் இருக்க போகுது. சோ நட்சத்திர பலன்களும் விருச்சிக ராசிக்கு ஒரு தெளிவையும் உற்சாகத்தையும் கொடுத்திருக்கும். இப்ப உங்களுக்கான பரிகாரம் பார்க்கலாமா? அனுதினமும் சுப்பிரமணியரை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகும். அதே மாதிரி ரெண்டாவது பரிகாரம், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ மாலை சாற்றி வணங்கி வர எல்லா தடைகளும் விலகும், காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். மூணாவது பரிகாரம், செவ்வாய்க்கிழமையில முருகனையும் சனிக்கிழமைகள சனீஸ்வர பகவானையும் வணங்கி வர தோஷங்கள் விலகும். அதே மாதிரி ஆஞ்சநேய பெருமானையும் வழிபாடு செய்யணும். சோ இந்த பரிகாரங்கள் எல்லாமே விருச்சிக ராசிக்கு இன்னும் பாதுகாப்பை கொடுக்கும், உணர்ந்துக்கோங்க. இப்ப திரும்பவும் லிஸ்ட் போட்ட மாதிரி உங்களுக்கு சாதகமான விஷயங்களும் சொல்றேன். அதே மாதிரி நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடத்தையும் நான் சொல்றேன். ஒரு ராசிநாதன் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதும் அது வக்ரத்துல இருக்கிறது உங்களுக்கு பெரும்பாலான பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துது. இதன் காரணமா உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள் கூட இப்போ வந்துட்டு நிறைவா மாறப்போகுது. இன்னொரு கோணத்துல பார்த்தா எட்டாம் இடத்துல இருக்கிறது சுக்கிரனுடைய பலம் பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறது குடும்பத்துல அமைதியை கொடுக்கும். மேலும் புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இவரை அடுத்து குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு சுப யோகங்களை கொடுக்கிறார். கேது வெற்றியை கொடுக்கிறாரு. ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகுது. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு யோகமான பலன்கள் கிடைக்கும். வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெளிநாடு சென்று வருமானம் ஈட்டக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பும் உண்டு. இது சாதகம். கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா கொஞ்சம் மனக்குழப்பம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சோ தேவையில்லாத சிந்தனையை விட்டுடணும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. இந்த விருச்சிக ராசி ஒரு இடத்துல வீக்குங்க. குடும்பத்தை பராமரிக்கிறதுல கொஞ்சம் வீக் தான். என்னன்னா குடும்பத்துடைய வசதி வாய்ப்பை பாக்குறீங்களே தவிர்த்து அவங்களுடைய மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறத பாக்குறது இல்ல. சோ தாய் தந்தையுடைய ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்துல கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. இந்த கோபமா வார்த்தைகளை உதிர்க்கிறத சுத்தமா விட்டுடணும். ஓகேங்களா? நிதானமும் கவனமும் தேவை. இதை மட்டும் விருச்சிக ராசி மனசுல வச்சுக்கிட்டு செயல்படணும்.
மத்தபடி ஒரு குறையும் இல்லை. முருகப்பெருமான் உங்களுக்கு ஒரு குறையும் வைக்கல. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே விருச்சிக ராசிக்கு உடைய வாழ்க்கை நிலையை சிறப்பாக, வளமாக, வெற்றிகரமாக, இன்னும் என்னென்னலாம் சொல்ல முடியுமோ எல்லா வார்த்தைகளையும் போட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு துணையா வந்துட்டாரு. இனி உங்களை யாராலையும் தொட முடியாது. அந்த அளவுக்கு குன்றின் மேல் குடியிருக்கக்கூடிய குமரக்கடவுள் விருச்சிக ராசியை உயர்வாக தூக்கி பிடிக்கிறார். வாழ்த்துக்கள். வாய்ப்பு பயன்படுத்துங்க, அலட்சியத்தை விட்டுடுங்க. குறிப்பா யாருடைய மனசையும் புண்படுத்தாம நடந்துக்கிறது விருச்சிகத்துக்கு உத்தமம். நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.